தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும், மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை 7:47 மணி வரையிலும் அஷ்டமி, அதற்கு பின்பு நவமி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை 4:51 மணி வரையிலும் சுவாதி, அதற்கு மேல் விஷாகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 4:51 மணி வரையிலும் உத்திரட்டாதி, அதற்கு மேல் ரேவதி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திர பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று நாள் முழுவதுமே மேஷ ராசி அன்பர்களுக்கு சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். விரயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்றைய நாளில் உங்களுக்கு சின்ன சின்ன விரயங்களை கொடுக்கலாம். 3ஆம் இடத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் குரு இருப்பதனால் மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சுப செலவுகள் காத்திருக்கிறது. சனி பகவான் விரயத்திலையும் லாபத்தில் ராகு பகவானும் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பில் மேஷராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்பாராத சுப செலவுகள் உண்டு. இன்று குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பேசுவதும் சுப விஷயங்கள் முடிவெடுப்பதும் மனதிற்கு அமைதியை தரும். கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். எதிர்பாராத பணவரவும் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மறைமுக எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்று உங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் 6ஆம் இடத்தில் இருப்பது பங்குச்சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். லக்ஷ்மி நாராயண யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய குடும்பக்காரக்கன் சுக்கிர பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று தன லாபத்தை கொடுப்பார். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷத்தையும் தரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய மனிதர்களின் சந்திப்பு உங்களினுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு மாற்றத்தையும் உயர்வையும் கொடுக்கும். பல நாட்களாக நீங்கள் எண்ணியிருந்த விஷயங்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் புதிய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். கடகராசி அன்பர்கள் இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். இன்று தொலைந்து போன பொருட்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பல நாட்களாக முயன்ற விஷயங்களுக்கு இன்று நல்ல பதில் கிடைக்கும். வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு சாதகமாக அமையும்.
கடகராசி அன்பர்களுக்கு கூட்டு தொழில் வியாபார முயற்சிகள் இன்று மாலை நேரத்தில் நீங்கள் தொடங்கலாம். இந்த கூட்டு தொழில் முயற்சி உங்களுக்கு வெற்றி தருவதாகவே அமையும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைவதற்கு இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து மற்றும் இன்று அன்னதானங்களும் செய்யலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதார விஷயத்தில் கவனம் தேவை. இன்று வெளியூர் பிரயாணம் செல்பவர்களோ அல்லது சின்ன சின்ன விஷயங்கள் இன்று வெளியூர் பிரயாணம் செய்பவர்களோ அல்லது சிறிய பிரயாணங்கள் செய்தாலும் சரி, உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்வது அவசியம். சிம்மராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சற்று மன குழப்பத்தை கொடுக்கலாம். இன்று தேவையில்லாதவர்களிடம் வாக்குவாதங்களோ அல்லது அனாவசிய செலவை குறைப்பதோ இன்று அவசியமானதாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் தீர சனிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு தீபம் ஏற்றலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த மனபாரங்கள் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் தூக்கமின்மையை கொடுக்கலாம். உடன் பிறந்தவர்களிடத்தில் இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் மற்றும் இவர்களால் ஏற்படக்கூடிய குடும்ப சண்டைகள் இன்று கன்னிராசிக்காரர்களுக்கு தீர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் பல வருடங்களாக இருந்து வந்த இந்த சர்ச்சைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல முடிவுகள் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தருவதாகவே இருக்கும். விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று பல மாதங்களாக உங்கள் குடும்பத்தில் உறவினர்களிடத்தில் பேசாமல் இருப்பது மற்றும் உறவினர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உண்டு. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக இருக்கும். சொத்து தகராறுகள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மூன்றாவது நபர்களின் தலையீட்டினால் நீங்கள் முடிவு செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் குரு புதன் இவர்களின் சஞ்சாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில குழப்பத்தை கொடுக்கலாம். எதிர்பாராத விதமான இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று தொலைதூர பிரயாணங்களோ அல்லது தொலைதூர செய்திகளோ இன்று உங்களுக்கு அவசர பிரயாணத்தை கொடுக்கும்.
தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும் மற்றும் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்களும் மாறும். காதலர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று காதல் வாழ்க்கை வெற்றி அடைந்து திருமண பேச்சுகளும் உங்களுக்கு சாதகமாகவும் சுமூகமாகவும் முடியும். நின்று போன வீடுகள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகளும் இன்று மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். பல மாதங்களாகவே மகர ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். பெண்களுக்கு குறிப்பாக பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றத்தையும் உங்களினுடைய மன நிறைவையும் பார்க்கலாம். குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்களும் மாறும். விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. தொலைந்து போன பொருட்கள் மீண்டும் கிடைப்பதும் மற்றும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் மற்றும் கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். பல நாட்களுக்கு முன்பு தொலைந்து போன விஷயங்கள் மற்றும் அலுவலக ரீதியாக பதவி இழப்பு, வேலை இல்லாத திண்டாட்டம் இது அனைத்தும் இன்றைய நாளில் மாற வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. உற்சாகமான இருக்க வேண்டிய இந்த நாளில் உங்களினுடைய உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக நன்மைகளும் நடக்க வாய்ப்புகள் உண்டு. பண விவகாரங்கள், குறிப்பாக பெரிய தொகை நீங்கள் வியாபாரத்தில் தொலைந்து போனது மற்றும் வியாபாரத்தில் நஷ்டமானது, இப்படிப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த சில செய்திகள் நீண்ட நாட்களாக நீங்கள் காத்து கொண்டிருந்ததற்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. சில பேருக்கு தன லாபங்கள் நிறைந்திருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைந்தாலும் கூட மீனராசி நேயர்களுக்கு இன்று தன லாபங்கள் நிறைந்த நாளாகவே இருக்கும். மனதிற்கு நிறைவும் சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.